ஸோ வலி வந்திருக்குன்னா ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு வந்திருக்கோம். நைட்டு மணி கரெக்டாக பத்தரை மணி ஆகுது.
நைட்டு மணி பன்னெண்டரை. ஸோ அண்ணி நடந்துட்டுருக்காங்க. வலி வந்துருச்சு, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நடக்காங்க. மணி வந்து மூணு இருபத்தி ஒன்று. அண்ணிக்கு வந்து வலி இம்ப்ரூவ் ஆகிருக்கு. குழந்த அண்ணிக்கு பிறக்கலை, அண்ணி நடந்துட்டு தான் இருக்காங்க. Walking walking. So எப்போ குழந்த பிறக்கும் தெரியல, எப்படா பிள்ளை பிறக்கும் பிறக்குமோன்னு இருக்குது அப்படிங்கிறாங்க அண்ணி. ஆம்பளை புள்ளையோ பொம்பளை புள்ளையோ எந்த பிள்ளைனாலும் பிறக்கட்டும் போதான் நல்லா அப்படிங்க, எப்படா பிறக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ நடக்கிறாங்க, இன்னும் குழந்த பிறக்கலை. குழந்த பிறந்ததும் அப்டேட் பண்ணுறோம். ஸோ இப்போ தான் நான் வீட்டுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாகி குளித்தேன். நைட்டு ஃபுல்லாக விடிய விடிய தூங்கலை. நானும் சரி அண்ணியும் சரி தூங்கலை. ஒரு வழியாக குழந்த பிறந்துருச்சு. ஸோ என்ன குழந்த அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி நீங்கள் எல்லாருமே கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இப்போ நீங்கள் பார்த்தது வந்து ஜஸ்ட் அட்மிட் பண்ணது அது மட்டும்தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அண்ட் என்ன ஆச்சு, உள்ளே என்ன நடந்துச்சு, நார்மலாக சி செக்ஷனாக, அது எல்லாமே ஒன் பை ஒன்னாக எங்கள் அண்ணனோட சேனல்லையும் வரும் அண்ட் நம்மளோட சேனல்லையும் வரும். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சம் இல்லை ரொம்பவே டயர்டாக இருக்குது எனக்கு. ஆக்சுவலி நைட்டு ஃபுல்லாக தூங்கலை. நைட்டு ஃபுல்லாக அன்றைக்கி செம வலி, வயிறு வலி ஃபுல்லாக நடந்துகிட்டே இருந்தாங்க. ரெண்டு பேருமே தூங்கவே இல்லை நைட்டு ஃபுல்லாக விடிய விடிய. அதனால் அப்படியே முழிச்சுக்கிட்டே இருந்தோம் நம்ம. ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காலையில் லைட்டாக ப்ளீட் ஆச்சுன்னு சொல்லி நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம். அந்த வீடியோக்கு அப்புறம் நம்ம வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ம நைட்டே கொஞ்சம் பெயின் வர ஆரம்பிச்சிருச்சு அன்றைக்கி. ஸோ நைட்டே பெயின் வந்தது என்ன பண்ணோம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஓகே போயிடுவோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணோம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகட்டும்னு சொல்லிட்டு விளக்கெண்ணெய் விளக்கெண்ணெய் ஆம்லேட்லாம் போட்டு கொடுத்து சாப்பிட சொன்னோம். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆச்சு பெயின். ஸோ இன்க்ரீஸ் ஆனதுக்கப்புறம் ஓகே ஹாஸ்பிட்டல் போயிடுவோம்னு சொல்லிட்டு ஒரு லெவல் தேர்ட்டி இல்லை லெவல் ஃபார்ட்டி சம்திங் அந்த டயத்துக்கு நம்ம போனோம். ஸோ போ போய் போய் செக்லாம் பண்ணாங்க. செக் பண்ணி கர்ப்பவாய் வந்து ஒன் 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 சென்டிமீட்டர் அளவுக்கு திறந்துருக்கு, ஒரு கை போகிற அளவுக்கு திறந்துருக்கு, ஒரு விரல் போகிற அளவுக்கு திறந்துருக்கு அப்படின்னாங்க. இன்னும் கொஞ்சம் வலி வரட்டும், நல்லா வரட்டும்னு சொல்லிட்டு படுக்க சொல்லிட்டாங்க அண்ணியை. பட் ஆனால் தூக்கம் வரல, படுக்கவும் முடியல. வலி அவ்வளோ வலி இருக்குது, விட்டு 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 வலிக்குது. ஸோ அதனால் ஃபுல்லாக நடந்து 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 விடிய விடிய நடந்திருப்பாங்க. அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க நம்ம சேனலில். ஸோ ஃபுல்லாக நடந்து நடந்து அண்ட் மார்னிங் ஆச்சு. எதுவுமே என்ன சொல்ல, பெயின் கம்மியாகுது கூடுது, பெயின் கம்மியாகுது கூடுது, விடிய விடிய இதே பொழப்பு தான் நடக்க. சரி கொஞ்சம் நேரம் தூங்குங்க, நீ ரெஸ்ட் எடுங்க, டயர்டாக இருப்பீங்க, வேறு நாளைக்கு டெலிவரி அப்போது டயர்டாயிரும் உங்களுக்கு ரொம்ப, கொஞ்சம் நேரம் தூங்குங்க அப்படின்னு சொல்லி அப்படியே உட்காந்துக்கிட்டே தூங்குனாங்க. உட்காந்துக்கிட்டே தூங்கும்போது நான் பக்கத்தில் இருந்த பெட்டில் அப்படியே படுத்துட்டே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தூங்குறேன். ஸோ திடீர்னு முழிச்சு பார்ப்பேன், அன்றைக்கி வலி வருமோ வலி வரும் ஊ அப்படின்னு கத்துவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ எப்படி குழந்த பிறந்துருச்சு, நார்மல் சி செக்ஷனாக எல்லாம் சொல்லிட்டு என்னோடய சேனல்லையும் போடுவான், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் நம்ம சேனல்லையும் நெக்ஸ்ட் அந்த வீடியோ தான் நம்ம போடுவோம். ஸோ இந்த வீடியோ வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக தான் இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அடுத்து சூப்பரான வீடியோ வரும். எங்களோட செல்லக்குட்டியை பார்க்க போகிறீங்க. ஸோ செல்லக்குட்டி ஃபேஸ் நம்ம காட்ட மாட்டோம், அன்னை சேனலில் காட்டினதுக்கப்புறம் தான் நம்ம சேனலில் காட்டுவோம். அதுவுமே இப்போ கிடையாது, முப்பது நாள் கழித்து தான் அவன் ஃபேஸை காட்டுவோம் நம்ம. ஸோ அதனால் அடுத்து சூப்பரான வீடியோ வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அடுத்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நம்மளோட போடுற வீடியோலாம் உங்களுக்கு வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.